2000ல ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் பிரியமானவளே திரைப்படத்தில் விஜய் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக தளபதி விஜய் அவர்கள். இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரியா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை சிம்ரன் அவர்கள். விஸ்வநாதன் கதாபாத்திரத்தில் விஜயின் அப்பாவாக மறைந்த நடிகர் மற்றும் பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள். சிம்ரனின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை சங்கீதா அவர்கள். சிம்ரனின் அக்கா கதாபாத்திரத்தில் ஜானகியாக நடிகை இந்து அவர்கள். சிம்ரனின் தங்கை காயத்ரி கதாபாத்திரத்தில் நடிகை ஷில்பா அவர்கள். சிம்ரனின் தம்பி சங்கர் கதாபாத்திரத்தில் நடன இயக்குனர் ராம்ஜி அவர்கள். ராஜா கதாபாத்திரத்தில் தலைவாசல் விஜய் அவர்கள். தீபா கதாபாத்திரத்தில் ஆஃபீஸ் எம்ப்ளாயியாக மின்னல் தீபா அவர்கள். புவனா கதாபாத்திரத்தில் ஆஃபீஸ் எம்ப்ளாயியாக நடிகை புவனேஸ்வரி அவர்கள். சந்துரு கதாபாத்திரத்தில் விஜயின் நண்பராக மறைந்த நகைச்சுவை நடிகர் விவேக் ஐயா அவர்கள். ஸ்டெப்னி கதாபாத்திரத்தில் விஜயின் கார் டிரைவராக நகைச்சுவை நடிகர் வையாபுரி ஐயா அவர்கள். சௌமியா கதாபாத்திரத்தில் விஜயின் கசினாக நடிகை ராதிகா சௌத்ரி அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன மூவிஸோட மெமரிஸ் போடலான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.